ஆமாம், அப்போவே போட்டேன். அப்புறம் தான் எல்லாரும் வந்தாங்க, கமெண்ட் பண்ணாங்க. சரி விடுங்க, பரவாயில்ல. Rice and tomato chutney Vishnu super. Sakthi bro bye. சாப்பிட்டீங்களா? இப்போதான் சாப்பிட போறாரு. ஹாய் சமீன் சிஸ்டர், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறாங்க பர்வீன் சிஸ்டர். நீ பாருங்க, ஒரே ஆட்டம் தான். வீடு குப்பமேடு மாதிரி இருக்கு. வசா பேக் வாடா வா. சா சிஸ்டர் அலைக்கும் சலாம். பர்வீன் சிஸ்டர், சா சிஸ்டர், நேற்று ஒரு ஐடி உங்க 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 லைவுக்கு வந்து ஷாஷான்னு சொல்லி போட்டிருந்தாங்களா? அவங்க வந்து அந்த ஐடி வந்து இப்போ வந்தது. ஒரு நாள் ஒரு நாள்னு காமிச்சிச்சு. சுதீபா, சுதீஷா, சுதீஷ் அப்படின்னு இருந்தது. அதை நாங்கள் இது பண்ணி விட்டோம். ஜெர்ரி டாம் குட்டி செல்லம் தங்கங்கள் தங்கைகளா? வசா சொன்னான். அப்புறம் நான் பார்த்தேன், ஒரு நாள்னு சொல்லி போட்டிருந்தது. ஃபேக் ஐடிலாம் வேண்டான்ட்டு. யாரா இருக்கும், யாரானா இருந்துட்டு போட்டு நான் ஹைட் பண்ணி விட்டேன். I don't like this. எப்படி பார்க்குறீங்க இவங்கள? எப்படி பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்குறோம். பார்த்துக்கலைனாலும் அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஹாய்டா வசாஷா. ரிப்பீட் பேக். எத்தனை வாட்டடா ரிப்பீட் பேக்? ஹே ஷாக்கா, விஷ்ணு ப்ரோ வணக்கம் சொல்றாங்க ஷா. சின்னமணி சிரிக்குது, சங்கமத்தை நினைக்குது. சிங்கமலம் சிரிக்குது, சங்கமத்தை நினைக்குது. போர் நடத்த. என்ன ரிப்பீட் பேக் வசா? ஷாமா கேக்குறாங்க. வணக்கம் வைலண்ட்டு. ஐயோ சைலண்ட்டு அவரு. Hey Vishnu, hi Vishnu bro வணக்கம். ஹே சீ போ அந்த பக்கமா. போன்ல ரோட்டே கத்திக்கிட்டு போறாளுங்க. சாப்பிட்டாச்சா? நான் லேட் கம்மிங், சாரிப்பா எல்லாருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, வந்ததுக்கு முதல்ல நன்றி. லாஸ்ட்லயாவது வந்தீங்களே. சரி ஒரு 2 லிரிக்ஸ் போடுங்க, அப்பதான் உங்களை மன்னிப்பேன். இல்லைன்னா கடிச்சு வச்சிருவேன். எவ்வளோ தூரத்துக்கு கேட்குறது இது? ஆ lyrics lyrics, I want lyrics.
விஷ்ணு ஆனந்த் சிரிக்கிறார். என்னடா, எதுக்குடா ஜம்பிங் ஜாக்கா நீ? ஐயோ, இப்ப புதுசா இது கத்துருக்காரு போல இருக்கு. மேல ஏறி நின்னு ரெண்டு கையா இப்படி நின்னுட்டு கீழ. சரியான சண்டையா? இதே வேலைதான் ரெண்டு பேருக்கும் தெரியுமா? எப்ப பாரு அடிச்சுக்கிட்டு சாகுற வேலைதான் ரெண்டுத்துக்கும். யாரையும் எட்டி எட்டி பாக்கு. ஷா சிஸ்டர் எங்க போட்டீங்க? லிரிக்ஸ் தேட போயிட்டீங்களா? மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, மண்ணில் வந்த நிலவே என் மடியில் பூத்த மலரே, அன்பு கொண்ட செல்ல கிளி கண்ணில் என்ன கங்கை நதி சொல்லம்மா, நிலவே மலரே நிலவே மலரே மலரின் இதழே இதழின் அழகே, மண்ணில் வந்த நிலவே என் மடியில் பூத்த மலரே. வயலண்ட் எங்க? வயலண்ட் சைலண்டா வீட்டுக்கு போயிருப்பார். ஐயோ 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 ஐயோ.